இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நானும் ரவுடிதான், கத்தியை எடுக்கவா? ரவுடி கூட்டத்தில் ஏற்பட்ட மோதல், காவு வாங்கப்பட்ட TVK நிர்வாகி, துப்பாக்கியுடன் ரவுண்டப் செய்த காக்கிகள், அதிர வைக்கும் திருச்சி சம்பவம். திருச்சி மாவட்டம் லால்குடிக்கு அடுத்த டால்மியா பகுதியைச் சேர்ந்தவர் தமிழரசன். பிரபல ரவுடியான இவர் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் கொலை, கொள்ளை உள்ளிட்ட ஏராளமான குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. ஆரம்பத்தில் சிறு சிறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த தமிழரசன் காலப்போக்கில் முழுநேர ரவுடிசத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். நாளடைவில் குற்ற சரித்திர பதிவேட்டில் முக்கிய ரவுடியாக வலம் வர தொடங்கிய தமிழரசன் தன்னுடைய கூட்டாளிகளுடன் சேர்ந்து கட்ட பஞ்சாயத்து, அடிதடி உள்ளிட்ட ஏராளமான குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்தார். இதனிடையே இந்த ரவுடிக்கு நவீன்குமார் மற்றும் கலைப்புலி ராஜா ஆகியோர் பக்கபலமாக இருந்தது தெரிய வந்துள்ளது. அதில் கலைப்புலி ராஜாவுக்கும் நவீன்குமாருக்கும் இடையே ஊருக்குள் யார் பெரிய ரவுடி என்ற போட்டி நீண்ட நாட்களாக நிலவி வந்தது. இச்சம்பவத்தால் முன்விரோதத்தில் இருந்து வந்த கலைப்புலி ராஜா கடந்த 4ஆம் தேதியன்று நண்பர் ஒருவரின் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார். அப்போது இவர்களுக்குள் ஏற்பட்ட மோதலில் மதுபோதையில் இருந்த கலைப்புலி ராஜா தன்னுடைய பகையாளியான நவீனை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த லால்குடி போலீசார் உயிரிழந்த நவீனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளிகளான கலைப்புலி ராஜா மற்றும் அவரது கூட்டாளிகளை வலைவீசி தேடி வந்தனர். இதில் ஏற்கனவே 2 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் கலைப்புலி ராஜா கும்பலை பிடிப்பதற்காக மாவட்ட காவல்துறை சார்பில் தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இவர்கள் திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே உள்ள சிறுகானூர் வனப்பகுதியில் பதுங்கியிருப்பதாக தனிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் அங்கு சென்ற தனிப்படை போலீசார் அங்கிருந்த கலைப்புலி ராஜா மற்றும் அவரது நண்பர் ஸ்ரீநாத் ஆகியோரை பிடிக்க முயன்றனர். அப்போது ராஜா தான் வைத்திருந்த அரிவாளை வைத்து காவல்துறையினரை தாக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக தாங்கள் வைத்திருந்த துப்பாக்கியால் கலைப்புலி ராஜாவின் வலது காலில் சுட்டு பிடித்தனர். தொடர்ந்து ராஜாவின் நண்பர் ஸ்ரீநாத் தப்பிக்க முயன்ற போது அங்கிருந்த ஒரு கல்லில் மோதி கீழே விழுந்ததில் அவரது கால் முறிந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே படுகாயமடைந்த ரவுடி கலைப்புலி ராஜாவுக்கு லால்குடி அரசு மருத்துவமனையில் முதலுதவி அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக திருச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர்.
கால் முறிவு ஏற்பட்டுள்ள ஸ்ரீநாத் லால்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதே நேரத்தில் கலைப்புலி ராஜாவால் கொலை செய்யப்பட்ட நவீன்குமார் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக கட்சியை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.